Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது, கர்த்தாவே என் வாழ்க்கையிலே நீர் செயல்படும், உமது திட்டங்களை எனக்கு தெரிவியும், அதன்படி நான் நடக்க எனக்கு கிருபை தாரும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்கையிலும் கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது அவர் நமக்கு ஆசீர்வாதமான காரியங்களை நம் வாழ்விலே நடப்பிக்கின்றார். ஆம், அவரிலே அன்பு கூர்ந்து அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஒருவேளை நாம் நினைக்கலாம், நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் நமக்கு எதிராக தோன்றுகின்றன, பல காரியங்கள் நமக்கு சாதகமாக இல்லை என்று நினைக்கலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள், அவை யாவும் நன்மைக்கென்றே தேவன் நம் வாழ்விலே அனுமதித்திருக்கின்றார். அதனுடைய ஆசீர்வாதத்தை அப்பொழுது நாம் அறிந்து கொள்ள முடியாவிட்டாலும் பிறகு அதை அறிந்து கொண்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்தி வாழ முடியும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து அவரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் சகல ஆசீர்வாதங்களையும் நம் வாழ்விலே கர்த்தரின் நாமத்தினாலே நாம் பெற்றுக்கொண்டு அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக எல்லா காரியங்களையும் செய்கிறீர் என்று இன்று உணர்த்தினதற்காக நன்றி அப்பா. எங்கள் வாழ்விலே நடைபெறுகின்ற அனைத்து காரியங்களும் நீர் நல்லதற்காகவே செய்கிறீர் என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அதை ஒருவேளை உடனே உணராவிட்டாலும் பிறகு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சிகளாக வாழ முடியும். ஆம் கர்த்தாவே, அப்படியாக எங்கள் வாழ்விலே செய்து வருகின்ற பல நன்மைகளை நினைத்து நினைத்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கின்ற உம்முடைய அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் காத்து வழிநடத்தினீர், இனியும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.